Saravana sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா. ரெண்டு வண்டி இல்லை சார், கடையில் வந்து பாருங்கள். நான் சொன்ன மாரி ஒரு 3 நாள் கழிச்சு வண்டி வரும்னு சொல்லிட்டு ஒரு நிறைய வண்டி வந்துக்குது. நாளைக்கு வந்து ஹாஃப் டே தான் கடை. ஒரு சார் நாளைக்கு லீவு சார் கடை, யாரும் வந்துடாதீங்க. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் நாளைக்கு, அதனால் யாரும் வந்துடாதீங்க, நாளைக்கு லீவு. சூப்பராக சொல்கிறேன் பாருங்கள் சார். ஒரு சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கல்யாண வேலையில் நாங்கள் போயிட்டதுனால கொஞ்சம் 2-3 நாளாக ஒரு 4 நாள் வீடியோ போடவே இல்லை. நான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை சார். ப்ரீஸா ப்ரீஸா சூப்பரான வண்டி, நல்லாயிருக்கும். 2017 18 சிங்கிள் ஓனரு, ZDI plus, சூப்பராக சார் வண்டி. AC, power steering, power window, central lock, 2 air பேக்ஸுமா டமால் டமால் அட்டகாசமாக இருக்கு சார் வண்டி. சார் நிறைய வண்டி விதவிதமாக புதுசாக நியூ கிளாஸிங் நல்லா கலெக்ஷன் வருது சார். சூப்பராக வண்டி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், 2015 16 ரிஸ்ட்டு ஸ்விஃப்ட்டு டிசைரு டீசல் வண்டி, 69,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபாய் கேட்குறாங்க, ஒரு 3.75 ரூபா 3.65 சூறாக கொடுப்பாங்க. உள்ள இன்ட்லி காட்டுற பாருங்க, சில முக்கியமான சொல்கிறேன் பாருங்க. காட்டு சூப்பராக சார் வண்டி. ப்ரீஸா ஒயிட் கலர் நல்லாயிருக்கும், தெல்லாம் தெளிவாக சரியான குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி. சார் இது வந்து பட்டன் ஸ்டார்ட் சார் வண்டி. அலாய் வீல் பாருங்கள், சூப்பராக அலாய் வீல்லாம். சீட்டு கவர்லாம் சூப்பராக சார் வண்டி. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது அதில். இது button start, seat adjustment எல்லாம் இருக்குது. இதிலே பாருங்கள் சீட்டு வந்து இந்த பாருங்கள், காட்டு பாரு. சீட்டு அது தானாக நகர்ந்து போகும், எல்லாமே இருக்குது பாருங்க. டீசல் வண்டியை சீல்டு இன்ஜின், இன்னும் கையை வைக்கானோம், தெளிவாக இருக்குது வண்டி. ஆயில் சர்வீஸு, கூலண்ட் ஆயில் எல்லாமே இருக்கா. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 22 23 கொடுக்கும் ப்ரீஸா பொறுத்த வரைக்கும். சி கம்பெனிலாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சார். ஏபிஎஸ் பிரேக்லாம் இருக்குது பாருங்கள். உள்ள பாரு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
9000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இதுலேயே வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. இதுலேயே இது ஒரு ஏர் பேக் இருக்குது பாருங்கள், அது ஒரு ஏர் பேக் இருக்குது பாருங்கள். இதேமாரி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் காட்டி விட்டுருக்கேன். இந்த பாரு சார், இந்த பட்டில் எல்லா ஆறுன்னு சொல்லிட்டு ஆறு பக்கம் தான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வரும் பாருங்கள். லெஃப்ட் சைடு இப்போ நான் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ அமுத்துறேன் பாருங்க. இது அமுத்துனா திருப்பூடாது, மோட்டர் கண்ட்ரோல் இதெல்லாம் திரும்ப பாருங்கள். கையெல்லாம் திருப்பூடாது சார். இதெல்லாம் நம்ம சைக்கிளில் டூ வீலர் திரும்ப திருடு போகிறீங்க, உடச்சிக்கும் அதோட. டூ வீலரில் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் முகம் பார்க்கணும்னு சொல்லிட்டு கையில் பார்த்தா உடச்சிக்கும். அதனால் இப்போ பட்டில் அது கையில் இங்கே காட்டு பாருங்க. இப்போ அமுத்துறேன் பாருங்க, தெரியுதா? இங்கே அமுத்த சொல்லு, அங்கே பார்த்தீங்கன்னாக்க திரும்பும். காட்டு பாருங்க, இது பாருங்க, கீழே இறங்குது பாரு, தெரியுதுல? அதே மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே இருக்கும். டாப் மாடல் வண்டி தான். போன வாரம் ஒரு டிசைர் போட்டிருந்தேன், அந்த டிசைரும் போயிடுச்சு. இப்போ டிசைர் ஒன்று வந்துக்குது. 23 நம்பரு BS 6861. நல்லா கூட பேல் ஒயிட் சார் வண்டி, ஒயிட் போட்டால் பேல் ஒயிட்டு. ஏசி பவர் சைடு 4 பவர் விண்டோ வந்துடும். சாவி எங்கே பார்த்தீங்களா? இது வந்து 1.32 ஓடி சார் வண்டி. நாலு டயர், 4 டயர் 75%. புது டயர்லாம் கிடையாது, 75%. இன்ஜின்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி, லிட்டர் 20 வரும். ஸ்விஃப்ட் டிசைரு. இந்த பிடி ஓட்டுறதுக்கு டிராவல்ஸ் ஓட்டுறது நல்லா இருக்கும் வண்டி. என்ன தெரியல, இந்த வாரம் ஒயிட் வாரம், வெறும் வெள்ளை கலர். நிறைய இன்னும் கம்பெனி இதில் நிறைய வண்டி ஆஃபீஸில் வந்து சார் வண்டிங்க. ஸ்டிக்லாம் தூக்கி காமிச்சிதா என்னத்துக்கு காட்டணும்? நல்லா இருக்கிற வண்டி போய் ஏன் நம்ம காட்டணும்? நல்லா தான் காட்டுவாங்க, நல்லா இருக்கிறவங்க காட்டவே தேவையில்ல, நல்லாயிருக்கும். இந்த ஃபோன் பண்ணி என்னை கேட்பாங்க, அண்ணா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு கேட்பாங்க. எப்படியா அண்ணா எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது, உனக்கு எவ்வளோ ஓணும் கிலோமீட்ரு அப்படின்னு சொல்கிற ஆள் நான் கிடையாது சார். இதெல்லாம் போச்சு நியூட்ரு பண்ணி கம்மியாகிது, 40 ஓடிக்குது 50 ஓடின்னு சொல்லக்கூடாது, இருக்கிறத சொல்லி கொடுக்கணும். யாருன்னா கிலோமீட்டர் ஓடணும்னா உனக்கு எவ்வளோ ஓணும் கிலோமீட்டர் ஓடிக்குது காட்டுன்னு சொல்லி நான் கேட்பேன். இன்னும் இருக்குது எடுத்துன்னு போனா 2 கிலோமீட்டர் ஓடி பாருண்ணா, அதானே சொல்லணும் நான் எல்லாருக்குமே. அதை விட்டு 46 தான் ஓடிக்குது, 36 தான் ஓடிக்கல, எல்லாம் சும்மா சார். அதெல்லாம் ஒரு 10 வருஷம் வண்டி ஒரு 2 லட்சம் 3 லட்சம் 1.5 லட்சம் கிலோமீட்டர் வாழ்னா கூட, 1 லட்சம் கிலோமீட்டர் வாழ்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அதை போய் ஒரு 5 வருஷத்துக்கு வண்டி போய் வெறும் 46 தான் ஓடிக்குது 56 தான் போய் அதெல்லாம் எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. என்னத்துக்கு அதெல்லாம் நம்புவானா சார்? எங்கன்னா போட்ட விடு சார்.
அருமையான வண்டி, நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஏன்னா எங்கள் சித்தப்பா பையனுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாங்க, போயிடுவோம். வந்துட போகிறீங்க, அப்புறம் கஷ்டம். வாங்க, லோக்கலுக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 மணிக்குள்ளே வரதுந்தாக்கா வந்துடுங்க. ஆமாம்மா, 10 மணிக்குள்ளே. அப்புறம் 11 மணிக்குள்ளே போயிட்டுனா கஷ்டம், வந்துடுங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சொன்னேன் பார்த்தீங்களா? ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அம்மா, அப்பா, தங்கச்சி, அதே மாதிரி அண்ணன், தம்பின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் இருப்பாங்க. அப்போ 5 பேர் இருக்கும்போது ஒரு 15 வருஷம் கழிச்சு அது 20 ஆகும். 5 வந்து 10 ஆகும். பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் ஆகிடும். ஆனால் அந்த 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 10 2 ஆகும், 2 மைனஸ் ஆகி 8 ஆகும், 8 மைனஸ் ஆச்சுனாக்கா தெரியும் 6 ஆகும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு கல்யாணம் நடத்தினான்னா அந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நடந்தது என் தங்கச்சி பொண்ணுக்கு பார்த்துருக்காங்க. சும்மா பேசி வச்சதுக்கு என் தங்கச்சி ஒரு 2 நாளாக வந்து என் தங்கச்சி பொண்ணு அவங்க வீட்டில் இருந்தாங்க. எவ்வளோ கஷ்டமாக தெரியுங்களா நேற்றுக்கு? ஏன்னா அவங்க இருக்கணும்னு கட்டாயம் இருக்கணும்னு சொன்னா இருந்துட்டு வந்தாங்க. அவங்க ஒரு நாள் அங்கே இருந்து பார்த்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தாங்க. அதுமாரி கூட்டு குடும்பமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இம்மா நாளாக கூட்டு குடும்பமாக இருந்துட்டோம். அந்த 2 பேர்லாம் எவ்வளோ மனசு கஷ்டமாக தெரியுங்களா? அதனால் அன்பு பாசம் கூட வைக்கிறது கூட அளவாக வச்சு வாழ்ந்துருப்பாங்க. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது ரொம்ப எல்லாமே சார். இதுன்றது கூட எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக டூ வீலர் வச்சுருந்தோம், அதில் 5 பேர் போயிருந்தோம். கொஞ்சம் பசங்க பிரச்சனை கார் வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டெம்போ டோல் வச்சுக்கிறாங்க. பெரிய குடும்பம் ஆச்சு, பெருசாச்சா. திரும்பி பாருங்க, கல்யாணம் ஆகி போனாக்கா டெம்போ டேலர் போயிட்டு கார் ஆயிடுச்சு. கார் ஆகி லாஸ்ட்டாக டூ வீலர் நிற்கும் பொழுது இருக்க இருக்க எல்லா குடும்பம் அது மைனஸ் ஆகி அது குடும்பம் கல்யாணம் ஆகி மாமனார் வீட்டு மாமியார் வீட்டு போயிடுதுங்க எல்லாமே. ஆனால் ஒன்று சார், லாஸ்ட்டாக வந்திருக்கும் போது அம்மா அப்பா மட்டும்தான். அது கூட என்ன தெரியுமா, அது கூட நிரந்தரம் கிடையாது. அப்பா காலமாயிட்டார், அம்மா காலமாயிட்டாரா சரி, அப்பா தனியாக இருந்தாலும் சரி, அம்மா இருந்தாலும் அம்மா மட்டும் தனியாக இருப்பாங்க. அது கூட நிரந்தரம் கிடையாது. எப்படி பிறந்த வரப்ப வந்தம்மா பாருங்க, அதே பிறந்தப்ப தனியாக போயிட்டு தான். எதுவுமே நிரந்தரம் கிடையாது சார். இந்த இடைப்பட்ட காலத்தில் என் சொத்து, என் வீடு, என் வாசல் சண்டை போட்டு அடிச்சுக்கின்னு பண்ணுறாங்க. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. போக சொல்ல எப்படி வர சொல்ல எப்படி அம்மனை கொண்டே வந்தோமோ போக சொல்ல அம்மனை கொண்டே தான் போனோம். அதுமாரி இடுப்பு இருக்கிற அண்ணாகர் கூட அர்த்தப்பட்டு பச்சு போயினே இருப்பாங்க சார். அதனால் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக இருந்துட்டு போங்க சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த வீடியோ லைவாக வரும், விட்றாதீங்க. நல்ல வண்டி நிறைய வண்டி தரேன் சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வந்துட்டு போங்க சார், நல்லாயிருக்கும். தொடர்ந்து நாளையிலேருந்து திங்கக்கிழமைலேருந்து தொடர்ந்து 6 நாளைக்கு தொடர்ந்து வீடியோ போட போகிறேன். ரெண்டு ரெண்டு வண்டியாக கூட போடுவேன். வண்டிங்க வந்துக்குது, திங்கக்கிழமைலேருந்து வாங்க. நாளைக்கு வந்து வந்துடாதீங்க. நாளைக்கு 10 மணிக்குள்ளே வரவங்க மட்டும் வாங்க. 10 மணிக்கு 10 மணிக்கு நாங்கள் போயிடுவோம். கல்யாணத்துக்கு போனாக்கா அங்கே பிரியாணி போடுவாங்க. அப்போ போயிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் போய்விட்டோம் அப்புறம்ட்டு நீங்கள் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வந்து பாருங்க. ரெண்டு நாள் வந்து பாய் சாருங்க வராது இருந்தாங்க. லட்டு மேத்துட்டாங்க பாரு. இன்றைக்கி இந்த எர்டிகா வீடியோ போட்டிருந்தேன், நிறைய வண்டி சேல்ட் ஆச்சு. நேற்று மட்டும் ஒரு 11 வண்டி விற்றது காரணமே எங்கள் மாமுங்க தான். இந்த ஒரு மாமு, என் அன்பு மாமு, இவர் பெரிய மாமு. சூப்பராக வந்து மாதிரி எல்லாம் வந்து பேசி லட்டு மேத்துட்டாங்க. இவங்க போன பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எர்டிகா ஒன்று, ஒரு ஸ்கார்பியோ ஒன்று, அது இன்னொரு வண்டி லைனாக போயிடுச்சு பாருங்க. வந்தாங்க, நேற்று அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, இங்கே ஃபுல் கேஷ் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும்னா நம்ம திருத்தணி பக்கத்தில் என்ன ஊர் மாமா?
திருத்தணி.
திருத்தணி தான்.
திருத்தணி மெயின் எட்டவா?
மெயின்.
முருகன் அடிவாரத்தில் இருக்கிறாரு. சொல்லு மாமா, எங்கே தர சொல்லு மாமா, அப்படியே சொல்லு மாமா.
திருத்தணி.
திருத்தணி வரீங்களா?
திருத்தணிலேருந்து வரோம். அண்ணங்கிட்ட வந்தால் நல்லா வண்டி எடுத்து கொடுத்தாரு.
ரைட்டு.
நல்லா இருக்கிறோம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு, எல்லாம் வரலாம்.
எல்லாம் வரலாம், எல்லாம் வரலாம்.
எல்லாம் நம்பி நல்லா
மாமா வண்டி ஓட்டி காமிச்சு எப்படி மாமா?
வண்டி சூப்பராக இருக்குது.
இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ம்,
நம்பி வந்து எடுக்கலாம்.
எல்லாம் வரலாம் அப்படின்னா நம்பி வரலாம்.
எல்லாம் பக்காவாக இருக்குது, நம்பி எடுக்கலாம்.
ரைட்டு. திருத்தணி எங்கண்ணா மாமா வருது?
மேல் திருத்தணி.
மேல் திருத்தணிங்களா? ரைட்டு. சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா.
நானும் திருத்தணிலேருந்து தான் வரேன், பைக் கூட தான் வரேன்.
திருத்தணி. Right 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 right
ஆனால் நம்பி வந்து எடுக்கலாம் இங்கே. ரேட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது, நியாயமாக பேசுகிறீங்க.
right right. இப்போ வண்டி ஓட்டி காமிச்சு எப்படி மாச்சு?
ஆ, நல்லா இருக்குது வண்டி.
ரைட்டா? எவ்வளோ ஸ்பீடு போச்சு?
ஆ, 120 போயிடுச்சு, பரவாயில்ல.
ஆ, நீ மெதுவாக போ, அதுக்கு 120 போகாத. உண்மையாக சொல்ல பாருங்க, நல்ல குணம், நல்லா தங்கமான குணம். ரெண்டா பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் வண்டி எடுக்கிறவர். இவர் மாமு வந்து கூட வந்து பார்த்தாரு, பார்த்து பேசி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், இந்த மாதிரி பாய் மாமு சப்போர்ட்டு கிடைக்கணும். உங்கள் ஊர் பக்கம் ஆளுங்க நல்லா இட்டுன்னு வரீங்களா?
ஆ,
ஆ, இட்டுன்னு வரோண்ணா,
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இட்டுன்னு வரோம். இன்னும் ஒரு 4 நாளில் கார்பியோக்கு வரோம்.
காப்பி வைக்கிறீங்களா? ஸ்கார்பியோ வரீங்க.
வரோம்.
நீ மாமா?
நான் ஒருத்தன்.
ஆ ரைட்டு. நீ மட்டும் மாமா எப்படி வேலை இளமையாகிற?
அது அப்படி தான் இருப்போம்.
நான் இளமையாகிறேன்னா இளமையாக கூப்பிட்டு வரேன், இளமையாகிறேன்.
அப்படியா? பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே சுற்றி காமிச்சிரு வண்டி. அந்த பிரியாணி தான் சாப்பிடுங்க, கார் கீர் எடுக்க முடியாது. அது சொல்லிட்டேன்பா. ஓனன்றோம் 10 மணிக்குள்ளே வந்தால் கார் எடுக்கலாம். 10 மணிக்கு மேலே பிரியாணிக்கு போயிடுவோம். எப்படியா பிரியாணி விட்டாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். நம்மளது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வேப்பூர். நன்றி, வணக்கம். இது பாருங்கள், 2015 மாடலு. ஓனர் பார்த்தினாக்கா ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.75 சுகராக கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக சொல்லிடுற பாருங்க, 2017 18 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 6,90,000 கேட்டு, 6.50 கேட்டு, லாஸ்ட்டாக 6,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 6 உடச்சு கூட வாங்கி கொடுப்பேன். பணத்தை கண்ணு காட்டுங்க. சொல்ல முடியாது. 6 ரூபா 5.95 கூட சுகராக கொடுப்பேன். பணத்தை கண்ணு காட்டுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல், ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். பனை மரத்துல வவ்வாலா, இந்த சரவணுக்கே சவாலா. Diesel, petrol. நன்றி, வணக்கம்.